ஹாய் சிஸ்டர்ஸ், ஒன்றும் இல்லை. நான் வந்து ஒரு எட்டு வீடியோ வந்து பார்ட் பார்ட்டாக போட்டா ஞாபகம் இருக்குங்களா? இந்த பின்னாடி வீட்டுக்காரனை பற்றி. அவன் வந்து நேற்று என்னோட ஃபேஸ்புக் ஐடிக்கு ஏதோ ஒரு அசிங்கமான ஒரு மெசேஜ் போட்டிருந்தான். நான் என்ன பண்ணிட்டேன்னா டக்குன்னு அந்த வீடியோவை பிளாக் பண்ணிட்டேன். சக்திவேலுன்னு சொல்லிட்டு புது ஐடி அது. நான் என்ன பண்ணிட்டேன், அவனை பிளாக் பண்ணிட்டேன். பிளாக் பண்ணிட்டு விட்டுட்டேன். இன்னைக்கு காலையில அவன் மூணு வீடியோக்கு போட்டிருந்தால நான் அதெல்லாம் டெலீட் பண்ணி விட்டுட்டேன். நானும் ஆனால் அசிங்கமாக திட்டினேன், சரிங்களா? இன்னைக்கு காலையில ஒரே ஒரு வீடியோக்கு நான் வந்து அவார்டு வாங்கினல, அந்த வீடியோவுக்கு அவன் போட்டிருந்தான். அவார்டு வாங்கின வீடியோல தப்பா எதுவுமே இல்லை. அதுக்கு எதுக்குடா அவன் அசிங்க அசிங்கமா பேசணும் அப்படின்ட்டு நானும் யோசிச்சேன். அப்புறம் தான் தெரிஞ்சது, இந்த மாதிரி தப்பா பேசுற நாய்ங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மெனக்கெட்டு வருவாங்க. அவங்களுக்குலாம் வேலை வெட்டியே இல்லை. நான் நிஜமாவே வேற யாரோ புது ஐடின்னு தான் நினைச்சேன். ஆனா இன்னைக்கு காலையில தான் கன்ஃபார்மே பண்ணேன். அது யாருன்னா பின்னாடி வீட்டு குடியிருந்தாலும் அவன் ஏன் அவனுக்கு அவ்வளவு கோவம்னா, நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த மெசேஜ் அந்த போட்டோலாம் அவன் எனக்கு அனுப்புனால அதை வந்து அப்படியே ஜெராக்ஸ் எடுத்து வச்சுட்டேன். கலர் ஜெராக்ஸ் தான் எடுத்து வச்சேன். ஏன்னா பிளாக் அண்ட் ஒயிட்ல அந்த மெசேஜையும் அந்த போட்டோலாம் அவன் அனுப்புனால அதெல்லாம் கலர் ஜெராக்ஸையும் எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு டி நகர்ல கமிஷனர் ஆஃபீஸ் இருக்குல்ல, அங்க போலான்னு சொல்லிட்டு நான் என்னோட மைண்ட்ல இருந்துச்சு. ஒன் ஹவருக்கு முன்னாடி நான் வந்து ஹவுஸ் ஓனர்கிட்ட நம்ம இன்ஃபார்ம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹவுஸ் ஓனர்கிட்ட நான் இன்ஃபார்ம் பண்ண, ஹவுஸ் ஓனர் என்ன பண்ணிட்டாருன்னா காலி பண்ண சொல்லிட்டாங்க. அவனும் காலி பண்ணிட்டான். அந்த காண்டுல அந்த நாய் சொல்லுது, அந்த காண்டுல அவன் என்ன சொல்றான் தெரியுங்களா? எங்க ஷாப்புக்கு ஆப்போசிட்ல பிரிட்ஜ் இருக்கு, பிரிட்ஜுக்கு மேல நிக்கிற பஸ் எல்லாம் ஓட்டுறாங்களே அவங்களாலதான் என் பொழப்பே நடக்குதான், சரிங்களா? பரதேசி நாய, சாரிங்க இந்த வீடியோ அவனுக்காக என்ன, பரதேசி நாய நீ பத்து அப்பனுக்கு பிறந்திருப்பன்னு நினைக்கிறேன், சரியா? உன் அம்மா பத்து பேருக்கு உன்னை பெற்றிருப்பா, அதனாலதான் உனக்கு இந்த புத்தி. பிரிட்ஜுக்கு மேல வண்டியை வச்சு விட்டுட்டு போற அண்ணனுங்க அத்தனை பேரும் அவ்வளவு தங்கமானவங்க, குடும்பத்தை பாக்குறவங்க, குடும்பத்துக்காக உழைக்கிறவங்க. உன்னைய மாதிரி பொம்பளைய விட்டு சம்பாதிக்கிற ஆள் இல்ல. உன் பொண்டாட்டியா ஊர்ல விட்டுட்டு நீ இங்க மேய்ஞ்சிட்டு இருக்கல, உன் பொண்டாட்டி அங்க எவன்கிட்ட மேயுதுன்னு பாத்துட்டா இருக்க? ம் அங்க அவன் ஒருத்திட்ட மேய்வான், இங்க நீ பத்து பேர்கிட்ட மேய்ஞ்சிட்டு இருக்க. நீ எல்லாம் பேச தகுதியே இல்ல. நேற்று பார்த்த திவ்யா திவ்யா மதன் சொல்லிட்டு ஒரு ஐடியில அந்த பொண்ணையுமே இப்படிதான் திட்டுறாங்க. அந்த பொண்ணை வந்து நீ ஒன்பதா இருப்ப, உன ஒன்பது மூஞ்சி, உன் பல்லு சரியில்லை, அது சரியில்லை, அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? ம் அவங்கவுங்க கஷ்டப்படுறாங்க, அவங்கவுங்க உழைப்புறாங்க. நான் நான் கஷ்டப்படுறேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் உழைப்ப நம்பி தான் உட்காந்துருக்கேனே தவிர எவனையும் நம்பி இல்ல, சரியா? எவனையும் நம்பி நான் உட்காரல. என்ன எவன்ட்டையும் நான் பத்து ரூபாய் வாங்கல, எவனையும் நான் ஏமாத்தல, சரியா? பரதேசி, உனக்காக தான் இந்த வீடியோ. உன் முகத்தை காட்டக்கூடாதுன்னு நான் பாக்குறேன், உன் முகத்தை காட்ட வச்சிடாத. இல்லையா கமிஷனர் ஆஃபீஸ்ல உன்னை கம்ப்ளைண்ட் பண்ணி நீ எங்க இருந்தாலும் உன்னை தூக்க வச்சிருவேன். அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. இதுக்கு மேல இந்த போய் போய் பொம்பளைங்களெல்லாம் போய் வீடியோ போட்டுக்கிட்டு ப்ளூ பிலிம் பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கல, உனக்கே இவ்வளவு இருக்குன்னா கஷ்டப்படுற எனக்கு எவ்வளவு இருக்கும்? கஷ்டப்பட்டு நேர்மையா உழைச்சு சம்பாதிக்க, சரியா? எவனையும் ஏமாத்தல, எவன்கிட்டயும் போய் வாங்கி சாப்பிடல, சரியா? மூடிக்கிட்டு போயிடு. இல்ல இன்னும் அசிங்கமா கேட்பேன் உன்னை. இது என் வீடியோ என் பசங்க வரைக்கும் பார்க்கும், அதனால நான் இதோட முடிக்கிறேன், சரியா? ஆனா நீ பத்து அப்பனுக்கு பிறந்தல்ல, அது உண்மைதான், சரியா? ஏன் வீடியோவை பார்த்துட்டு நான் இத்தனைக்கும் நான் அவார்டு வாங்கின வீடியோ ஏன்டா அவுத்து போட்டெல்லாம் நிக்கிறாங்க, அங்க போய் கமெண்ட் பண்ண உனக்கெல்லாம் துப்பு இல்ல. வா நேருக்கு வா, நேர்ல வந்து பேசு, ஆ நேர்ல வந்து பேசு. அடிக்க வந்தல்ல, அப்ப பேசியிருக்கணும்ல.
பரதேசி நாய. அன்னைக்கு நைட்டு வந்து உன்னை கேட்டது உடனே நைட்டோட நைட்டா பொண்டாட்டியை கூப்பிட்டுட்டு ஊருக்கு தாண்டா ஓடின பரதேசி எச்ச பொறுக்கி நாய. ம் நீ எல்லாம் பேச துப்பே இல்ல. பிரிட்ஜ் மேல இருக்க அண்ணனுங்க கிட்ட சொன்னான்னு வச்சுக்கீங்க, அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. அவங்க காலை கழுவி குடிடா, புத்தி வருதா பாப்போம். அவங்க குடும்பத்துக்காக உழைக்கிறாங்க. அவங்க வீட்டாண்ட பஸ் நிப்பாட்ட இடம் இல்லைன்ட்டு பிரிட்ஜ் மேல நிப்பாட்டிட்டு அவங்க போறாங்க தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அவங்களெல்லாம் பத்தி பேச உனக்கு தகுதியே இல்லையே. அவங்க காலை கழுவி குடிச்சா கூட உனக்கெல்லாம் புத்தியே இருக்காது, சரியா? அவங்கள பத்தி பேசாத, முத என்னைய பத்தி பேசாத, உனக்கு மரியாதை அவ்வளவுதான், சரியா?